உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். நாம இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அந்த இருபத்தி ஒன்னாம் தேதி பெயர்ச்சியாகி ஏப்ரல் மூணாம் தேதி வரைக்கும் அந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி இருக்கும். அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது கடகத்துல நீச்ச கதியில் இருந்த செவ்வாய் பகவான் இப்ப பின்னோக்கி நகர்றாரு. அப்ப பின்னோக்கி மிதுன ராசிக்கு அந்த செவ்வாய் பகவான் வர்றாரு. இப்படி வரக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் மகர ராசிக்காரங்களுக்கு, மகத்தான மகர ராசிக்காரங்களுக்கு எந்த பலனை கொடுக்கவிருக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இது ஒரு முக்கியமான பதிவு, ரொம்ப தெளிவாக சொல்றோம், நீங்க பாருங்க. இதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜாதகத்துல உங்க ராசியிலிருந்து எங்கெங்க இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினொன்னாம் இடம், பத்தாம் இடம், இந்த நான்கு இடங்களில் செவ்வாய் பகவான் இருந்தா நல்லதா இருக்கும். இதே வந்து மூன்று, ஆறு, பதினொன்னாம் இடங்களில் செவ்வாய் இருப்பது ரொம்ப நல்லது. இந்த பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஒரு அறுபது பர்சன்ட் நம்மளுக்கு எழுபது பர்சன்ட் நல்லதை பண்ணுவார். எங்கெங்கே செவ்வாய் பகவான் இருக்கக்கூடாது அப்படின்னா ஒன்று, இரண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, எட்டு, ஒன்பது, பதினொன்னு, சாரி பதினொன்னு இல்ல பன்னெண்டு, இந்த மாதிரி இடங்களில் செவ்வாய் பகவான் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் அந்த செவ்வாய் பகவான் நின்ன ஸ்தானாதிபதி, அப்ப அந்த செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறாங்களா உச்சமாக இருக்கிறாங்களா, இதை கணிச்சுதான் நம்ம பலனை சொல்ல முடியும். அது போக செவ்வாய் பகவானின் காரகத்துவங்கள். அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது ரத்தத்துக்கு காரகன். நம்ம உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்துக்கு அந்த செவ்வாய் பகவான் தான் காரகன். அப்போ ஒரு சிலருக்கு வந்து ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய் வந்து அதுல பாதிக்கப்படுறதுக்கு காரணமே இந்த செவ்வாய் பகவான் சரியில்லாத காரணத்தினாலதான். அப்ப அந்த செவ்வாய் பகவானை பாவகிரகங்கள் ஏதாவது பார்த்துருக்கும், இதனாலதான் இந்த சூழ்நிலை உருவாகுது. இப்ப அந்த செவ்வாய் பகவான் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்மளுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இது போக ஒரு அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி இந்த ரத்த சம்பந்தத்தை இணைப்பதும் செவ்வாய் பகவான் தான். அப்ப அண்ணன் தம்பி ஒற்றுமையா இருக்கிறாங்க, அக்கா தங்கச்சி ஒற்றுமையா இருக்கிறாங்க அப்படின்னா அந்த செவ்வாய் பகவான் நல்லா இருக்கிறாருன்னு அர்த்தம். அதே செவ்வாய் பகவான் நல்லா இல்லைன்னா அண்ணன் தம்பி ஒற்றுமையா இருக்க முடியாது, ஆஹ் கீரியும் பாம்பு மாதிரி தான் இருப்பாங்க, எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துல வசிக்க முடியாது. இது மாதிரிதான் அவங்களுக்கு நடைமுறை வாழ்க்கை இருக்கும்.
அதே சமயத்துல இந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது பூமிக்கு காரகன். அப்போ வந்து பூமி வாங்குறது, அதிகமான பூமி வாங்குறது, ஐம்பது ஏக்கர், நூறு ஏக்கர், ஐநூறு ஏக்கர், ஆயிரம் ஏக்கர் வாங்குறது கூட இந்த செவ்வாய் பகவான் நல்லா இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியம். அதே செவ்வாய் பகவான் நல்லா இல்லைன்னா ஒருத்தர் ஐம்பது வயசு ஆகியும் அறுபது வயசு ஆகியும் தன் குடியிருப்பதற்கு ஒரு நல்ல வீடு கூட கட்ட முடியாது. அதே சமயத்துல அவங்களுக்கு எவ்வளவு சொத்து இருந்தாலுமே அந்த சொத்துல இருந்தும் நிம்மதியா இருக்க முடியாது. ஒரு சிலர் வந்து பார்க்க போனா நிறைய சொத்து இருக்கும், சொந்த வீடு கட்டி உட்கார முடியாது. அதுபோக பூர்வீக சொத்துக்கள் இருந்தாலும் அந்த சொத்துல பிரச்சனைகள் தான் இருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா அந்த யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட வேலை, மிலிட்ரி சம்பந்தப்பட்டது, காவல்துறை சம்பந்தப்பட்டது, ஃபயர் சர்வீஸ் சம்பந்தப்பட்டது, கண்டக்டர் டிரைவர், இந்த மாதிரி யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட தொழிலுக்கும் செவ்வாய் பகவான் தான் காரகன். அப்ப அந்த செவ்வாய் பகவான் நல்லா இருந்தா அந்த தொழில் அவங்க நல்லா இருப்பாங்க. செவ்வாய் பகவான் ஏதாவது கெட்டிருந்தாருன்னா அந்த தசையோ அந்த புத்தியோ அந்த செவ்வாய் நின்ன ராசி அதிபதி தசையோ வரும்போது அவங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துரும். அது போக மருத்துவம், இந்த மருத்துவ படிப்பு, இது படிக்கணும் அப்படின்னா அந்த செவ்வாயும் சனியும் நல்லா இருக்கணும். இந்த செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் ரொம்ப முக்கியம். அப்ப அந்த செவ்வாய் நல்லா இருந்தா தான் மருத்துவம் படிச்சு அவங்க பெரிய டாக்டரா வருவாங்க. அதே செவ்வாய் சரியில்லைன்னா மருத்துவம் பாதியிலேயே கைவிட வேண்டிய வாய்ப்பு, இல்லை மருத்துவம் படிச்சு முடிக்க முடியாத சூழ்நிலைகள் உருவாகும். அப்போ இந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு இப்ப நாம் பார்க்க போறோம். அப்போ மகர ராசிக்கு நான்காம் இடத்து அதிபதியும் பதினொன்னாம் இடத்து அதிபதியுமான செவ்வாய் பகவான். நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம், பதினொன்னாம் இடம் என்பது லாபஸ்தானம். இந்த ரெண்டுக்கும் உரிய கிரகம் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் இப்போ ஆறாம் இடத்துல புதனுடைய வீட்டுல இருக்கிறாங்க. அப்ப செவ்வாய் பகவான் ஆறுல மறையலாமா? கண்டிப்பாக மறையக்கூடாது. அப்படி ஆறுல மறைஞ்சாலும் அந்த செவ்வாய் பகவான் பார்க்கக்கூடிய இடம் மகர ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப இந்த மாதிரி சமயத்துல மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது நல்ல விஷயம். டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட் விஷயத்துல, அப்படி இல்லைன்னா இந்த பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துல, பூமி வாங்குறதோ இல்லை விற்கிறதோ இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக அவங்க இருப்பது நல்ல விஷயம். இது போக பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயுமே கொஞ்சம் மனஸ்தாபங்கள், இந்த ஒற்றுமை இல்லாத சூழ்நிலைகள் உருவாவதற்குண்டான வாய்ப்புகள் இப்ப இருக்குது. அப்ப அந்த அண்ணன் தம்பிகளும் பார்த்து நடந்துக்கிறது நல்ல விஷயம். இப்பதான் வந்து அந்த ஏழரை சனியை முடியக்கூடிய காலகட்டத்துல, அதாவது இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அப்ப அந்த ஏழரை சனி முடிஞ்சு உஸ்ஸப்பா அப்படின்னு மகர ராசிக்காரங்கள் உட்காரக்கூடிய நேரம் வந்தாச்சு. எனக்கு பிடித்த மகர ராசிக்காரர்கள், மகத்தான மகர ராசிக்காரர்கள், அவங்க அரசாளும் நேரம், அவங்க வாழ்க்கையில எதை எதை இழந்தார்களோ அது எல்லாத்தையுமே சம்பாதிக்கக்கூடிய அந்த யோகமும் அந்த டைமும் இப்ப அவங்களுக்கு வந்துருச்சு. அப்ப அந்த டயத்துல இந்த செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல இருப்பதும், அந்த செவ்வாய் பகவானுடைய பார்வை பன்னெண்டாம் இடத்துல விழுகிறதும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. அது போக பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் நின்ன ஸ்தானாதிபதி புதனுடைய வீடு. அப்ப அந்த புதன் பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு ஆறாம் இடத்து அதிபதியாகவும் ஒன்பதாம் இடத்து அதிபதியாகவும் வர்றதுனால அந்த புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கும்பத்துல ஆட்சி பெற்ற சனியோடு இருப்பது உங்களுக்கு நல்ல விஷயம். அப்போ பெரும் ஆபத்தோ பெரிய சிக்கலோ பெரிய பிரச்சனையோ வந்துருமா அப்படின்னா கண்டிப்பாக வராது. அப்ப இந்த சமயத்துல கொஞ்சம் நிதானத்தை கையாள்வது நல்ல விஷயம். மற்றபடி உங்களுக்கு நடக்கக்கூடிய எல்லா வேலைகளும் நடந்துட்டு தான் இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். அதுபோக வேலையில நல்ல திருப்தி கிடைக்கும். ஒரு வியாபாரம் செய்யறவங்க, ஒரு பிஸ்னஸ் செய்யறவங்க ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்பு, அந்த பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய டைம் இப்ப நல்லா இருக்குது. அப்ப அந்த இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் கலந்து ஆராய்ந்து அந்த இன்வெஸ்ட் பண்ணுவது நல்ல விஷயம். இது போக பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல உள்ளவங்க அதே கண்ட்ரியில நம்ம சிட்டிசன் ஆகணும், நம்ம அதே கண்ட்ரியில ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பீரியட் ரொம்ப ரொம்ப நல்ல பீரியட். ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை செவ்வாய் பார்க்கும்போது இடம் விட்டு இடம் மாறி போய், நாடு விட்டு நாடு மாறி போய், கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறி போய் அவங்க ஒரு நிலையான ஒரு பூர்வீகத்தையோ ஒரு சொத்தையோ இல்லை அந்த இடத்துல சிட்டிசன் ஆவதற்குண்டான வாய்ப்பையோ கண்டிப்பாக இப்போ இருக்கக்கூடிய கால நேரங்கள் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மகர ராசியில பிறந்த பெண்கள் இதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்களுடைய ஆதிக்கம் நல்லா இருக்கும். அப்ப அந்த பெண்கள் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏதாவது முயற்சி பண்றாங்க, அந்த முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். அவங்களுக்கு வேலையில நல்ல மாற்றம் கிடைக்கும். அவங்க நினைச்ச அவங்க எதிர்பார்த்த வேலை வாய்ப்புகளும் அவங்களுக்கு நல்லபடியா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால இப்போ மகர ராசிக்காரங்கள் உங்களுக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான்கிறதுனால உங்களுக்கு இயற்கையாகவே மனைவியால் யோகம். அப்போ அந்த மனைவி பேச்சு கேட்கறது ரொம்ப நல்ல விஷயம். அப்போ ஒரு எழுபது பர்சன்ட் மகர ராசிக்காரங்கள் மனைவி பேச்சு கேட்கறது நல்லது. மீதி முப்பது பர்சன்ட் சிலர் மனைவியாலே பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஒரு சிலருக்கு மனைவி கெட்டவங்களா இருப்பாங்க. அந்த கெட்ட ஸ்தானத்திலிருந்து அவங்களுக்கு கெட்டது பண்ணுவாங்க.
இது எல்லாமே பொறுத்துட்டு இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. கண்டிப்பா அப்படிப்பட்டவங்களை நான் சொல்லல. கணவன் மனைவியா வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க ஒரு நல்ல தம்பதிகளா இருந்து மனைவி பேச்சு இப்ப கேட்கறது நல்ல விஷயம். உங்களுடைய மக்களும் கண்டிப்பா நல்லா இருப்பாங்க. உங்களுக்கு இந்த இந்த பீரியட்ல அந்த சனியுடைய அனுகிரகம் உங்களுக்கு ரொம்ப நல்லா வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த குரு பயிற்சியுமே மே மாதம் அந்த பதினாலுக்கு மேலே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அப்போ எதை செய்தாலும் நீங்கள் ஸ்ட்ராங்காக செய்யலாம். நீங்கள் இழந்ததை கண்டிப்பாக அடைவீர்கள். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகம் தான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிப்பது. நான் எல்லா பதிவுலையும் சொல்லிட்டு இருக்கிறேன். அதனால உங்களுடைய ஜென்ம ஜாதகம், இப்போ ஏதாவது விஷயம் ஆரம்பிக்க போறீங்க, ஏதோ இந்த ஏழரை சனி முடிய போகுது, நம்மளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நீங்க பார்த்துக்கிறது நல்ல விஷயம். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.